திருவருள் சக்தி டிவி.
பல நிகழ்ச்சிகளில் கடவுளே அஜித்தே என வரும் கோஷம் இணையத்தில் வீடியோவாக தொடர்ந்து வெளியாகி வைரலாகி வருகிறது. சமீபத்தில் கூட டிடிவி தினகரன் கட்சி நிகழ்ச்சியில் அந்த கோஷம் எழுப்பப்பட்டது சர்ச்சையானது. இந்நிலையில் அஜித் இதனை உடனே நிறுத்தும்படி ரசிகர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் அறிக்கை ஒன்றை தற்போது வெளியிட்டிருக்கிறார். சமீப காலமாக முக்கிய நிகழ்வுகளில் பொதுவெளியில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படும் கடவுளே அஜித்தே என்று இந்த கோஷம் என்னை கவலையடைய செய்திருக்கிறது. எனது பெயரை தவிர்த்து என் பெயருடன் வேறு எந்த முன்னோட்டும் சேர்த்து அழைக்கப்படுவதில் நான் துளியும் உடன்படவில்லை. எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். எனவே பொது இடங்களில், மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்களின் ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகிறேன். என்னுடைய இந்த கோரிக்கைக்கு உடனடியாக மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். வாழு வாழவிடு. அன்புடன் அஜித்குமார். வார அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.